உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
வணக்கம்.
சட்டத்தை பற்றி ஏதாவது நமக்கு தேவையானது ஏதாவது வேணும் அப்படின்னோம்னா நம்ம வந்து சட்ட ஆலோசகர்களை கேட்கணும். அதுக்கு வந்து நமக்காக உதவி செய்கிறது பல சட்ட ஆலோசகர்கள் இருக்கிறாங்க. அதுக்கு முதன்மையாக அண்ணன் முத்துமாரியப்பன் நம்ம கூடவே இருக்கிறாங்கன்னு வந்து நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். அதே போல் தான் இன்றைக்கி வந்து அண்ணன்ட்ட யதார்த்தம் நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது கேட்டேன், அண்ணன் ஏதாவது ஒரு அடிப்படை உரிமைகள் ஏதாவது வேணும், ஒரு ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு ஏதாவது ஒன்று தேவைப்படுதுன்னா எங்கே போய் நம்ம வந்து கேட்குறது அப்படின்னு நம்ம கேட்கும்போது, இல்லை தம்பி மாவட்டத்தில் கேட்குறதுக்கு உண்டான அந்த வாய்ப்பு இல்லை, அதான் மாவட்ட நீதிமன்றங்கள் அதை பற்றி கேட்க முடியாது, உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றம் தான் போகணும் அப்படின்னாங்க. நம்ம அங்கே உயர்நீதிமன்றம் போகணும் இல்லை உச்சநீதிமன்றம் போகணும் அப்படின்னோம்னா அதுக்கான வசதிகள் வந்து இல்லாத ஏழைகள்லாம் இருப்பாங்களா, அதுக்கெல்லாம் என்னென்ன செய்யறது அப்படின்னு நம்ம வந்து கேட்டோம். அதுக்கு வந்து அண்ணன் வந்து ஒரு தெளிவான விளக்கங்கள் சொன்னாங்க. இப்போ அதை அப்படியே வந்து உங்களுக்கு வந்து நம்ம செய்கிறோம். அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம் வணக்கம்.
இப்போ அதுதானே, இப்போ வந்து மாவட்ட நீதிமன்றத்தில் இப்போ ஏதாவது ஒரு அடிப்படை உரிமைகள் வேணும் அப்படின்னோம்னா அது வந்து கேட்க முடியாது, நம்ம உயர்நீதிமன்றம் போகணும் இல்லை உச்சநீதிமன்றம் போகணுன்ற நிலை தான் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க.
ஆ
அது என்னென்னு சொல்லுங்கண்ணே.
அதாவது இப்போ என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு அடிப்படை உரிமை மறுக்கப்படுகிற சூழல் ஏற்பட்டால் உயர்நீதிமன்றம் அல்லது உச்ச நீதிமன்றத்துக்கு போகணும் அப்படின்னு தான் அரசியலமைப்பு சட்டம் வகுத்த பெருமாந்தர்கள் செய்திருக்காங்க. இப்போ என்ன விஷயம்னா, அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படுகிற நிலையில அதை கோரி பெறுவதற்காக நாம உச்ச நீதிமன்றத்திற்கு போகணும் இல்லை உயர் நீதிமன்றத்துக்கு போகணுங்கிறது வரவேற்புக்குரியதா எட்டலை. எனக்கு கேட்டு ஒரு வழக்கறிஞராக அது தெரியலை.
நான் ஒரே ஒரு சந்தேகம்னா, முதல்ல அடிப்படை உரிமைகளில் ஏதாவது எது இதெல்லாம் அடிப்படை உரிமை?
ஆ அதாவது ரைட் ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா, என்ன சட்டத்தின் முன் அனைவரும் சமம், பேசுவது பேசுவதற்கான உரிமை, கூடுவதற்கான உரிமை, அதை மாதிரி ஒருவரை கைது செய்வதற்கு முன்பு கைது செய்த பின்பு அவருக்கு இருக்கக்கூடிய உரிமை, இந்த மாதிரி அடிப்படை உரிமை, கல்வி உரிமை, இன்னைக்கு இருக்கக்கூடியது வாழ்வுரிமை முதற்கொண்டு அடிப்படை உரிமை, நீர் உரிமை கூட அந்த இடத்தை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு. அடிப்படை உரிமைகள்ங்கிற பொறுத்த வரைக்கும் ஒரு நபருக்கு ஏற்படக்கூடிய தேவைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய உரிமையா அது இருக்கணும். பார்த்தீங்கன்னா கல்வி உரிமையை எடுத்துக்கிட்டாச்சுன்னா ரைட் டு எஜுகேஷன் ஆக்டினை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா இந்த மைனாரிட்டி பீப்புள்ஸ், அதாவது மொழி வழி சிறுபான்மையினர் மற்றும் மத வழி சிறுபான்மை ரெண்டு பேருமே ஒரு கல்வி நிலையங்களை ஆரம்பிக்கிறதுக்கு அவங்க உரிமை செலுத்துறதுக்கு இந்த மாதிரி உரிமைகள்.
ம்
அப்புறம் மத சார்புடைய கூட்டங்கள் நடத்துவதற்கான உரிமை, மத சார்புடைய வழிபாட்டு உரிமை, இது எல்லாமே எங்கன்னா அடிப்படை உரிமைன்னு நம்ம சொல்லலாம். இதுல இந்த மாதிரி அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படுகிற போது அந்த அது குறித்து இங்கே த தஞ்சாவூர் எடுத்துக்கோங்களேன், முதன்மை மாவட்ட நீதிமன்றம், அதற்கு கீழே சார்பு நீதிமன்றம், அதற்கு கீழே மாவட்ட முன்சீப் நீதிமன்றம்னு சிவில் வழக்குகள், அதாவது உரிமையல் வழக்குகளை கேட்கிற ஒரு அதிகாரம் பெற்ற ஒரு நீதிமன்றமாக இருக்கு. இந்த நீதிமன்றமாக எடுத்துக்கிட்டாலும் சரி, கீழே இருந்து நம்ம கொண்டு வருவோமே நீதித்துறை நடுவர் நீதிமன்றம், அதுக்கப்புறம் உதவி ச அமர்வு நீதிமன்றம், அப்புறம் கூடுதல் அமர்வு நீதிமன்றம், முதன்மை அமர்வு நீதிமன்றம். இந்த ஹையரார்கி எடுத்தாலும் நமக்கு என்னன்னா, இவங்க கிட்டலாம் அடிப்படை உரிமையை கோரி எந்த ஒரு மனுவையும் நம்ம போட முடியாது. ஒரே வழி, அடிப்படை உரிமை மீறப்படுகிற போது உயர் நீதிமன்றத்துக்கு தான் போகணும் அப்படின்னு சரத்து இருநூத்தி இருபத்தி ஆறுல குறிப்பிட்டபடி நம்ம என்ன வேண்டியது இருக்குன்னா, அங்கே போய் அந்த மனுவை ரிட்டா நீதி பேராணையா போடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இங்கே தான் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடிப்படை உரிமையை கேட்கக்கூடிய மக்கள் சராசரி மக்களாக இருக்கிறவங்களுக்கு நீங்க நேரம் உயர் நீதிமன்றத்தில் போய் அந்த மனுவை தாக்கல் செய்யணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்னா, அவங்க ஒரு ஒரு சால சிறந்த ஒரு வழக்கறிஞரை தேடி போகணும். வழக்கறிஞர் கட்டணம் கட்டணும். ஐயா நீங்கள் அப்படிலாம் கட்டணம் கட்ட வேண்டாம், அதான் சட்டப்பணிகள் ஆணைக்குழு இருக்கு, அவங்க பார்த்துக்குறோம் அப்படின்னு அங்கே மனு கொடுத்து அவங்க அந்த மனுவை தாக்கல் செய்திருவாங்க அப்படின்னு சொல்றது ஏற்புடையதான்னு கேட்டீங்கன்னா, முதலில் அடிப்படை உரிமைன்னு சொல்ற நீங்க அடிப்படை உரிமைக்கு நான் வேற வெகு தூரத்தில் இருக்கிற உயர் நீதிமன்றத்திலையும் டெல்லியில இருக்கிற உச்ச நீதிமன்றத்துக்கும் போகணுங்கிறது ஏற்புடையதில்லை. அதை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்துக்கு அந்த அதிகாரத்தை வழங்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு முதன்மை அமர்வு நீதிமன்றம், கூடுதல் அமர்வு நீதிமன்றம் போன்ற அமர்வு நீதிமன்றங்கள்லாம் ஒரு வழக்குல கேபிட்டல் பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். கேபிட்டல் பனிஷ்மெண்ட்டுங்கிறது மரண தண்டனை விதிக்கிற அதிகாரம் பெற்ற ஒரு அதிகாரம் பெற்ற ஒரு நீதிமன்றம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கூடுதல் அமர்வு நீதிமன்றமும் சரி, அதுக்கு அப்பால் பார்த்தீங்கன்னா முதன்மை அமர்வு நீதிமன்றமும் சரி, ஒரு நபரை மரணிக்க அளவுக்கு தண்டனை கொடுக்கிற அதிகாரம் பெற்று இருக்குங்க.
ம்.
ஆனா அவங்க அடிப்படை உரிமையை என்ன பண்ண முடியாது, அடிப்படை உரிமையை கோரி பெற அங்க முடியாது.
ம்.
அப்போ நீங்க என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா, அதுக்கு உயர் உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றத்துக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி. இது எப்படி ஏற்புடையதா இருக்கு அப்படிங்கிறது தெரியல. ஆனா சட்டம் ஆய்வு செய்கிற ஒரு விஷயத்துல அடிப்படை உரிமையை இந்த நீதிமன்றத்திலே, மாவட்ட நீதிமன்ற அளவில் இருக்கக்கூடிய ஒரு நீதிமன்றத்திலே கொடுத்திருந்தா அவங்க இங்கேயே அந்த மனுக்களை, நீதி பேராணை மனுக்களை அங்க போட்டு அதெல்லாம் கோரிக்கை பெறலாம். இது இதுதான் இப்படின்னு பார்த்தீங்கன்னா, உரிமையல் நீதிமன்ற வழக்குகளை விசாரிக்கக்கூடிய மாவட்ட முன்சீப் நீதிமன்றம், சார்பு நீதிமன்றம், கூடுதல் சார் மாவட்ட நீதிமன்றம், அதுக்கு அப்பால் பார்த்தீங்கன்னா முதன்மை மாவட்ட நீதிமன்றம், இப்படி நாலு அடுக்கா இருக்கக்கூடிய இந்த நீதிமன்றங்கள்ல உரிமையல் சார்புடைய வழக்குகள் எதுவாக இருந்தாலும் கீழே முன்சி கோர்ட்ல போட்ட ஒரு வழக்கு ஒரு கால் தள்ளுபடியானா சார்பு நீதிமன்றத்திலேயோ முதன்மை மாவட்ட நீதிமன்றத்திலேயோ தாக்கல் செய்து மேல்முறையீடு செய்து அதில் நிவாரணம் பெற்றுக்கலாம் அப்படின்னு ஒரு வழிவகை செய்யப்பட்டிருக்கு. அப்போ அதே போல அமர்வு நீதிமன்றங்களை பொறுத்த வரையில நீதித்துறை நடுவர் நீதிமன்றம், சார்பு நீதிமன்றம் போன்ற சார் அதாவது உதவி அமர்வு நீதிமன்றம் போன்றவைகள் விதிக்கக்கூடிய தண்டனையை என்ன பண்ணலாம், முதன்மை மாவட்ட நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து அதுல ஒரு மேல்முறையீடு செய்து முடிவு காணலாம். இப்படி ரெண்டு அடிப்படையிலையும் இந்த சட்டம் என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா அமைப்பை ஏற்படுத்தி இருக்கு. ஆனா என்ன இல்லைன்னு கேட்டீங்கன்னா அடிப்படை உரிமையை இங்க போட முடியாது. இது எப்படி அடிப்படை உரிமையை கோருகிற இடம் எங்க இருக்கணும்? அடிப்படை உரிமை நீங்க சொன்னதுக்கு அப்புறம் அது கோருகிற இடம் மாவட்ட நீதிமன்றமா இருந்தா மட்டும்தான் இதனுடைய பலன் வேறு வகையில தருமோ தவிர, இது குறித்து பல ஆண்டுகளா பேசப்பட்டிருக்காங்க. பல ஐயா பெரிய ஜஸ்டிஸ் கிருஷ்ணய்யர் கூட இதை பேசி இருக்கிறதா பல தகவல் கொண்டு நான் அதை படிச்சு பார்க்கல. ஆனா ஏதோ ஒரு தீர்ப்புல சொல்லி இருக்கிறதா என்னுடைய மூத்த வழக்கறிஞர் சொல்லியிருக்காங்க. கிருஷ்ணய்யர் இப்போ இல்லை, இறந்தும் போயிட்டாரு. என்ன நூறு ஆண்டுகள் வாழ்ந்து அவர் இறந்தும் போயிட்டாரு. அவர் கூட இந்த நீதி பேராணை அடிப்படை உரிமைகள் எல்லாம் மாவட்ட அளவில் இருக்கலாம்னு சொன்னதா ஒரு செய்தி இருக்கு. என்னுடைய தனிப்பட்ட கருத்து, அடிப்படை உரிமை மீறப்படுகிற இடத்தில் அதை விசாரிக்கிற நிலையில் மாவட்ட நீதிமன்றம் தவிர்த்து உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் என்பது இங்க இருக்கக்கூடிய அடிப்படை மக்களுக்கு உதவிகரமாகவோ தனி தனியாக இருக்கக்கூடிய, அதாவது அதை எப்படி சொல்றதுன்னா, கற்றறிந்தவர்கள் பலர் இருக்காங்க, கற்றறியாதோர் பலர் இருக்காங்க, இன்னும் விளிம்பு நிலையில் வாழ்வோர் பலர் இருக்காங்க. இவங்கெல்லாம் சட்டத்தை பற்றி தெரியல அப்படிங்கிறத சட்டம் ஏத்துக்கிறது இல்லை. இதெல்லாம் என்ன, எனக்கு அந்த மாதிரி சட்டம் வந்து எனக்கு தெரியலங்கிறது என்னன்னு சட்டம் ஏத்துக்கிறது இல்லை. ஆனா நீங்க அடிப்படை உரிமைக்கு உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் வந்து அடிப்படை உரிமைக்கு எதிராக இருக்கிறது தான் என்னோட பார்வை இருக்கு. அப்போ அடிப்படை உரிமையை மாவட்ட நீதிமன்றத்தில் கொண்டு வருகிற போதுதான் அது சால சிறந்ததா இருக்கும், சமூகத்துக்கு மறுமலர்ச்சி ஏற்படுத்தும்.
நல்லது,
சமூகத்தில் ஒரு சட்ட புரட்சி ஏற்பட வேண்டுமானால் அது மாவட்ட நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை கோருகிற நீதி பேராணை மனுக்களை விசாரிக்கிற அதிகாரம் என்று வருகிறதோ அன்றுதான் சட்டம் முழுமை பெறும் என்பது என்னுடைய பார்வை.
நல்லதுண்ணே. அது இப்போ என்ன சொல்கிறீங்க, ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து படிக்கிறது என்னோட உரிமைன்னு சொல்லி ஆர்டிஇ நம்ம போட்டிருந்தா கூட அதுக்கு சேர்க்கல அந்த பள்ளிக்கூடத்தில் அப்படின்னாங்கன்னா அதை எடுத்துக்கிட்டு தஞ்சாவூர் நீதிமன்றத்துக்கு வர முடியாது.
ம், ம், ம். இல்ல, அதாவது விஷயம் அது அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம போக வேண்டாம்.
ம்.
ஒரு அடிப்படை உரிமை மறுக்கப்பட்டதாக வச்சுக்கொள்ளுங்களேன். இப்போ ஒரு எடுத்துக்கோங்க, ஒருத்தர் இல்லீகலா டீடைன் பண்ணிட்டாங்க, இல்லீகலா டீடைன் பண்ணிட்டாங்க. இப்போ என்னன்னா, ஒரு கூண்டாசுல ஒரு உத்தரவு போடுறாரு மாவட்ட ஆட்சியர், கூண்டாஸ் உத்தரவு போடுறாரு. அப்போ கூண்டாசுக்கு நீங்க எங்க போனா செக்ரட்டேரியட்ல, ஹோம் செக்ரட்டேரியட்ல ஒரு போர்டு இருக்கும். அங்க போய் அதுல என்ன பண்ணா பதில் கொடுக்கணும். அதுல ஏதாவது விசாரிச்சு பதில் கொடுக்கணும். அதுக்கு அதுக்கு அப்பால் என்ன பண்ணணும்னா, அந்த கூண்டாசுக்கு எதிராக நீங்க என்ன கே ரிட் ஆஃப் கேபிஎஸ் கார்பஸ்ன்னு சொல்லி ஒரு மனுவை எங்க போடணும், உயர் நீதிமன்றத்துல போடணும். அப்போ அந்த கூண்டாஸ்க்கு எதிராக நீங்க எங்க போகணும்னா சரத்து இருநூத்தி அறுபது இருபத்தி ஆறின் கீழ் உயர் நீதிமன்றத்துக்கு போகணும். இங்க போர்டுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்பால் நேரம் எங்க போகணும், உயர் நீதிமன்றத்துக்கு போகணும் அப்படின்னு அது வரையறுக்கப்பட்டிருக்கு.
அப்போ ஒரு நபர் சட்டப்படி அல்லாமல் ஒரு கால் என்ன சிறையில் அனுப்பப்பட்டிருந்தாலும் அதுக்கு நீங்க பிணை மனு போடுவது என்பது வேறு, அதையோ இதை ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம். அது மாவட்ட நீதிமன்றத்து அளவிலேயே பிணையை மனு போட்டுக்கலாம், மறுப்பு செய்தால் உயர் நீதிமன்றத்துக்கு தான் போகணுதா, இது மேலே மேலே போகக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் ஒரு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பிறப்பிக்கக்கூடிய ஒரு கூண்டா சம்பந்தமான வழக்குகளை மீண்டும் கோப்புக்கு எடுத்து ச தலைமைச் செயலகம் போய் தமிழக செயலகத்தில் முடிவு காணப்பட்டு மறுக்கப்பட்ட ஒரு விஷயத்தை திரும்ப மாவட்ட நீதிமன்றத்தில் போட முடியாத அந்த தரப்பினர் உயர் நீதிமன்றத்துக்கு தான் போகணும் அப்படிங்கிறது ஏற்புடையதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏற்புடையதா என்பதை விட இவர்களுக்கான வழிவகையாக மாவட்ட நீதிமன்றம் ஒரு மாவட்ட சுற்றுலா ஐம்பது கிலோமீட்டருக்குள்ள இருக்கிற போது அவங்க லெகுவாக வந்துட்டு போக இயலும். அதுக்கப்புறம் மாவட்ட நீதிமன்றத்திற்கு ஒரு நபரை மரணிக்கும் தண்டனை விடுக்கிற அளவுக்கு நீங்க சட்டத்துல அனுமதிச்சுட்டு அடிப்படை உரிமையை நீங்க உயர் நீதிமன்றத்துக்கு வா உச்ச நீதிமன்றத்துக்கு வாங்கிறது ஏற்புடையதல்ல. ஆக மாவட்ட நீதிமன்றம் மிகச் சரியானதாக இருக்கும் நீதி பேராணைகளை நீதி பேராணை மனுக்களை விசாரிக்கிறதுக்கு. வேணும்னா அதில் நீங்க அப்பீல் கொண்டு போங்க, நீங்க கேட்கவே முடியாத நேரம் உயர் நீதிமன்றத்துக்கு போங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போனா அது ஏற்புடையது. அம்பேத்கர் சொன்னாரு, சரத்து முப்பத்தி ரெண்டு என்பது அரசியலமைப்பின் ஆன்மா போன்றது அப்படின்னாரு. ஆன்மா போன்றதுதான், மிக சரியானதுதான். ஆனா அதன் பேரில் மனு தொடுக்க வேண்டுமானால் நீங்க உச்ச நீதிமன்றத்திற்கு வர வேண்டும் என்றுதான் சொல்கிறீர்கள். முப்பத்தி ரெண்டின் அடிப்படையில் என்ன ரிட் மனுக்களை நீங்க உச்ச நீதிமன்றத்துல தாக்கல் செய்யலாம். எதுக்காக? ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பாதி அடிப்படை உரிமை பாதிக்கப்படுகிற போது, அதே அடிப்படை உரிமை பாதிக்கிற போது உயர் நீதிமன்றத்திற்கு writ of habeas corpus, writ of mandamus, writ of certiorari, writ of prohibition போன்ற எல்லா ஒரு ஐந்து ரிட்டுக்களை நீங்க என்ன பண்ணலாம்னா உயர் நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் நம்ம போடலாம் அப்படின்னு. இந்த விஷயத்தை ஏன் மாவட்ட நீதிபதி விசாரிச்சு அது தகுதியற்றதா போயிடுமா என்ன?
ம்.
அவங்க கொண்டு வாங்க ஐயா. அதுதான் சட்டத்தினுடைய வளர்ச்சி, சட்டத்தினுடைய மறுமலர்ச்சி. சட்டத்தின் ஆட்சி அப்பொழுதுதான் வெளிச்சத்துக்கு வரும், சமூகம் மறுமலர்ச்சி வரும். சட்டத்தின் ஆட்சி என்பது நேரடியாக மக்களை பார்க்கக்கூடிய விசாரணை நீதிமன்றத்தில் இருக்கிற போதோ வெற்றி வருமோ தவிர, மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் நான் தாக்கல் செய்கிற அனைத்து பேப்பரையும் பார்த்துட்டு அவங்க போடுற உத்தரவுக்கும் நேரடியாக பார்த்து விசாரித்து போடுற உத்தரவுக்கும் வேறுபாடு இருக்கிறதுனால அடிப்படை உரிமை மறுக்கட மறுக்கப்படுகிற இடம் எதுவாக இருந்தாலும் அது மாவட்ட நீதிமன்றம் விசாரிக்கக்கூடிய தன்மையை கொண்டு வருகிற ஒரு சட்ட திருத்தத்தை எப்பொழுது மா மத்திய மாநில அரசு முன்னெடுப்பாக செய்து கொண்டு வருகிறதோ அப்பொழுது சட்டத்தின் மறுமலர்ச்சியும் சட்டத்தின் ஆட்சியும் எளிதில் உயர்வும் அடையுங்கிறது என்னுடைய கருத்து.
நல்லதுண்ணே. அதாவது பேச மறந்ததையும் மறுத்ததையும் பேசும் மாநாடுன்னு நம்ம வந்து சொல்லியிருப்போம்.
ஆமா ஆமா, சரி,
இப்போ நம்ம பேசிட்டோம், மக்கள் மன்றத்தில் போயிடும். அதை வந்து இது மூலியமா ஒரு சின்ன நகர்வு நடந்தால் கூட நமக்கான
மகிழ்ச்சி.